இருக்கவே முடியாது மேடம். நெஞ்சுனா வலிக்கும், சேலைனா இது பண்ணி விட்டுருவான். போக வரையில பாத்ரூம்னா இருந்து வச்சிருவான். அதையும் தாண்டி இது பண்ணி போய் மனு கொடுப்பேன் மேடம்.
கூட்டிட்டு போவேங்க. அவனையும் கூட்டிட்டு போனோம்.
தூக்கிட்டே போவேன் மேடம். வேற
அவரை கூட்டிட்டு போனாதானா மனுக்கு?
அப்படி இல்லை மேடம், எங்கள் அம்மா வந்து டீ கடைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. நான் வீட்டில் அந்த பையனை பார்க்க முடியாதுல்ல, வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா, அம்மா டீ கடைக்கு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போகும்போது பையனை இப்படி படுக்க போட்டு போயிருந்தாங்களா, வந்து பார்த்தாங்க, எலி கடிச்சு வச்சு அந்த இடத்துல ஃபுல்லாக எறும்பு முச்சி ஓய் ஓய்ன்னு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டான் மேடம். அதுக்கப்புறம் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீ போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், வீட்டில் இருமா அப்படின்னா வரும்படி ரொம்ப வரும்படி ஆயிடுச்சு மேடம்.
இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டீங்களா அதுக்கு?
ஆ போட்டேங்க மேடம். அங்கே பக்கத்தில் ஒரு டாக்டர் அம்மா, ஜானகி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. போனோம்னா ஃப்ரீயாகவே இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டு டேப்லெட் இதுனா கொடுப்பாங்க, சத்து டானிக் இதுனா கொடுப்பாங்க மேடம். வாழ்க்கையில் நான் இன்னும் என்ன கஷ்டப்பட போகிறேன்னு எனக்கே தெரியல மேடம். போய் அங்கன்வாடிக்கு போய் எனக்கு என்ன கேட்பேன், எனக்கு.